ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்க நிறைய இருக்காங்க. லாட்ரி மேலே அவ்வளோ ஆர்வம் இருக்கவங்க உலகம் முழுதும் இருக்காங்க. ஆனால் லாட்ரி வாங்கிட்டு அதில் பரிசு கொடுக்கணுன்னா லக்கு வேணும். இப்போ லக்கு வேணும் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அந்த லக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கும். அந்த ஜாதகத்தில் லக்கு இல்லைன்னா அந்த நட்சத்திரத்தில் லக்கு இருக்கும். அந்த நட்சத்திரத்தின் வழியாக நம்ம லக்கை வந்து கொண்டுட்டு வரலாம். ஓரளவுக்கு நம்ம ஒரு லக்கான மனிதர்களாக இருக்கணும் அப்படின்னா, அதிர்ஷ்டமான மனிதர்களாக இருக்கணும்னா நம்ம ஜாதகத்தை நம்மளுக்கு அதை எப்படி இயக்கிறதுன்னு தெரியணும். சரி, இப்போ பல விதங்களில் பல விஷயங்களுக்கு நம்ம லாட்ரியில் உள்ள நம்ம ஜாதகத்தில் உள்ள நட்சத்திரத்தை இயக்கிறோம். இப்போ லாட்ரி சீட்டு வாங்கினா எப்படி இதை இயக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாயில், லண்டனில், அமெரிக்கா, கனடா, இப்போ இப்படி பல நாடுகளில் இப்போ லாட்ரி சீட்டு ரொம்ப நிறைய ஆர்வம் உள்ளவங்க இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய கேட்குறாங்க, ஏதாவது ஒரு குழு சொல்லுங்கள், நாங்கள் லாட்ரி சீட்டில் பரிசு வாங்குற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறாங்க. ஆனால் லாட்ரி சீட்டில் சில விஷயங்கள் வந்து நம்ம கோடிக்கணக்கான மக்கள் வந்து லாட்ரி சீட்டு வாங்குறாங்க. அதில் நம்மளுக்கு வந்து நிறைய பரிசுகள் இருக்குது. முதல் பரிசுன்னு ரெண்டாவது பரிசு, நிறைய பரிசுகள் இருக்குது. இந்த பரிசுகளில் ஏதாவது ஒரு பரிசு நம்மளுக்கு விழுந்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஜாதகத்தில் வந்து பண வரவுக்கான ஒரு வழி இருக்குது. அந்த பண வரவுக்கான வழி தடைப்பட்டிருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் பணம் வராது. அதில் அதிர்ஷ்டம்லாம் எப்படி, லாட்ரியெல்லாம் எப்படி கிடைக்கும்? அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னா, நட்சத்திர வழியாக நம்ம வந்து ஜாதகங்களை பார்த்து அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்களை இயக்கணும். அப்போ அந்த நட்சத்திரத்தை நம்ம எப்படி இயக்கிறது? இப்போ நட்சத்திரங்களை பல வகையில் இயக்கிற இது இருக்குது. ஆக்டிவேஷன் பண்ணுறதுனா எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் இந்த பதிவில் எப்படி சொல்லித்தரேன் அப்படின்னா, இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு நம்ம கடைக்கு தான் போகிறோம். சில பேர் ஆன்லைனில் வாங்குறாங்க. ஆன்லைன் வாங்குறதுக்கும் பல விஷயங்கள் இருக்குது. அதே போல் கடைக்கு போகிறோம். இப்போ கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த லாட்ரி சீட்டு வாங்குகிற கடை வந்து அமைப்பு அந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான அமைப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏதாவது பரிசு அங்கே கிடைக்கும். ஒரு தடவை இல்லைனாலும் ஏதாவது ஒரு தடவை அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அங்கே சாதகமான நிலை இருக்கும் அந்த கடையில். எந்த ஒரு விஷயமே சாதகமான இடத்துல தான் ஜெயிக்கும். சாதகம் இல்லாத இடத்துல ஒரு மனுஷன் ஜெயிக்க முடியாது. தனக்கு சாதகமான இடத்துக்கு போனான்னா அவன் அந்த இடத்துல ஜெயிப்பான். அப்படிங்கிறதுனால நான் இந்த பதிவில் இப்போ லாட்ரி சீட்டில் அவங்க பரிசு வாங்கணும், ஏதோ பரிசு கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு ஹாப்பி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லலாம், ஒரு க்ளூவாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன். இதில் நான் வந்து இந்த பதிவில் வந்து எந்த மாதிரி கடை லொக்கேஷன், அதாவது ஒரு இடத்த பற்றி சொல்கிறேன். இந்த மாதிரி கடையில் போய் இந்த நட்சத்திரம் உள்ளவங்க இந்த லாட்ரி சீட்டு வாங்கினா பரிசு விழுகிறதுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும் அங்கே. அப்படிப்பட்ட இடங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. பணம் தரக்கூடிய இடங்கள் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. ஏன்னா அவங்க பிறந்ததுலேருந்தே நட்சத்திரத்தோடு தான் பிறந்திருக்காங்க. அந்த நட்சத்திரம் தான் அவங்க கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். இந்த நட்சத்திரத்து மற்ற நட்சத்திரங்களோட எப்படி கனெக்ட் ஆகுது, அந்த நட்சத்திரங்களுக்கு உள்ள விஷயங்கள் எப்படி இருக்குது, அதை சாதகமாக பயன்படுத்தினா எல்லா மனுஷனுமே பல வெற்றிகளை அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஜாதகத்தை பார்க்குறோம். ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்குது. கிரகங்கள் வந்து நட்சத்திரங்கள் வழியாக வழி கொடுக்குது. அப்போ அந்த நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரங்கள்லாம் சாதகமாக இருக்குது, அந்த நட்சத்திரங்களை நம்ம இயக்குனா நிச்சயமாக நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இது தெரிஞ்சு கரெக்டாக பண்ணுறவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. சிலர் வந்து இயற்கையாகவே அவங்க அதை தன்னை அறியாமலே செஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அதிர்ஷ்டசாலிகள் தான். தெரிஞ்சு செய்கிறவங்களும் அதிர்ஷ்டசாலிகள் தான். இப்போ ஒரு இடத்த வச்சு அந்த இடம் நம்மளுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு உள்ள இடம், அந்த இடம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த விஷயமாக சொல்லிட்டு வரேன். இப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லாட்ரி சீட்டு எந்த மாதிரி கடையில் வாங்கினா அவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக் கடை, அது கரண்ட்டு சம்பந்தமான கடை, அப்புறம் கரண்ட்டு ஆஃபீஸு, அதாவது பவர் ஹவுஸுன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. பவர் ஹவுஸு மின்சாரம் சம்பந்தப்படுற கடைக்கு பக்கத்தில் போய் இந்த பக்கத்தில் இருக்க கடையில் மின்சாரம் சம்மந்தப்படுற கடைக்கு பக்கத்தில் எலக்ட்ரிக் லைட்டு விற்கிறது, அதே போல் எலக்ட்ரிக் இந்த ஒயர் விற்கிறது, கரண்ட்டு மின்சார மின்சாரத்துறை ஆஃபீஸ் இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரங்க அந்த அதுக்கு இருக்க அந்த மாதிரி இருக்கிற இடத்துல உள்ள பக்கத்தில் லாட்ரி சீட்டு கடை இருந்தால் அங்கே லாட்ரி சீட்டு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு பரிசுகள் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி பவர் இருக்கும் அந்த இடத்துல. இப்போ அந்த மாதிரி இல்லைங்க, வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா பக்கத்தில் தண்ணீர் டேங்க் இருக்கான்னு பாருங்கள். தண்ணி டேங்கு, தண்ணி கேன் விற்கிற கடை, அதாவது பக்கத்தில் வந்து தண்ணீர் பெருசாக சம்மந்தப்படுற மாதிரி, இப்போ குளம் கூட இருக்கலாம், இல்லை ஏரி இருக்கலாம். அந்த இடத்துல தண்ணி சம்மந்தப்படுற மாதிரி பக்கத்தில் அந்த கடை இருந்தால் அந்த மாதிரி கடையில் போய் பரணி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கலாம். சரி, அந்த மாதிரியும் இல்லைங்க, அதுக்கு அடுத்து ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, இப்போ இந்த சலவை செய்கிற துணியெல்லாம் சலவை செஞ்சு அயன் பண்ணி கொடுப்பாங்க, அந்த கடை இருக்கான்னு பாருங்கள். அந்த கடை இருக்கிற மாதிரி நிறைய ஷோரூம் உள்ள கடைக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு கடை இருந்தால், இப்போ அயன் பண்ணி கொடுக்கறது, சலவை செய்கிறது அந்த கடை, அப்படி அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் விற்கிற கடை. இப்போ பெரிய பெரிய ஸ்டோர்லேருந்து பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் இந்த மாதிரி ஷோரூம்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ஷோரூமில் வந்து வாஷிங் மிஷின் இருக்கும். மிக்சி, வாஷிங் மிஷின் விற்கிற கடை, மொபைலு, இது மற்றபடி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கடை இருக்கும். அங்கே வந்து வாஷிங் மிஷினும் விற்பாங்க. அதே அந்த மாதிரி கடையாக பாருங்கள். அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கும்போது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பரிசுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா இப்போ இந்த கிருத்திகை பரணி நட்சத்திரக்காரங்க இப்போ பவர் ஹவுஸு அந்த கரண்ட்டு சம்மந்தமான இடம் இல்லை அப்படின்னா அதிகமாக லைட்டுகள் அதிகமாக போட்டு வச்சுருக்க கடை, நிறைய லைட்டுங்களாக போட்டிருக்க கடைக்கு பக்கத்து கடை, இல்லை லைட்டு போட்டிருக்க அதே லாட்ரி கடையிலே நிறைய லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கடையிலே நீங்கள் போய் வாங்கலாம். அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். இல்லை ஏதாவது டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி படம் மாதிரி வரைஞ்சி வச்சுருக்காங்க, பக்கத்தில் போர்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கடைக்கு பக்கத்துலேயும் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க போய் வாங்கலாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரு பக்கத்தில் உள்ள கடையில் வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதுக்கு அதே போல் இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த அதிகம் வந்து வீடு, இந்த ப்ரொமோட்டர்ஸ் வீடு சம்மந்தமாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள்ட்ட வீடு விற்கிறவங்க, வீடு புரோக்கராக இருப்பாங்க, வீடு லீஸுக்கெலாம் கொடுக்குறவங்க கடையாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் உள்ள கடையாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த லாட்ரி சீட்டு வாங்கினா பரிசு விழுகும்.
அப்படி இல்லையா, அதுக்கடுத்து நீங்கள் இந்த வாஷிங் மிஷின் படம் இந்த மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ணுற கடை, இல்லை ஏதோ விளம்பரம் இந்த மாதிரி போடுறது, அப்புறம் அந்த துணியெலாம் காய போடுற மாதிரி விளம்பரம் ஏதாவது ஒரு போர்டு மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி இடத்துலையும் போய் வாங்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கும்போது நீங்கள் அதிர்ஷ்டத்தை நெருங்குறீங்கன்னு அர்த்தம். பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்து நான் வந்து இந்த பதிவில் வந்து நம்பரை வந்து கொஞ்சம் சொல்கிறேன். இப்போ பரணி நட்சத்திரக்காரங்கன்னா அவங்க வந்து 3ஆம் நம்பரை வந்து யூஸ் பண்ணலாம். 3ஆம் நம்பர் அதுக்குள்ளே வர மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை 12ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். அதுக்குள்ளே 12ங்கிற நம்பர் வர மாதிரி பார்த்துங்க. இல்லைன்னா 21 அப்படிங்கிற நம்பர் வர மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே 21 இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதே போல் அப்படி இல்லைன்னா 30ஆம் நம்பர் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இந்த நம்பரு அதுக்குள்ளே நீங்கள் வாங்குறது எத்தனை நம்பராக இருந்தாலும் அதுக்குள்ளே இந்த நான் சொன்னது 3 அல்லது 12 அல்லது 21 30 இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பார்த்து லாட்ரி சீட்டு வாங்கினா அது கொஞ்சம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி நான் வந்து பதிவுகள் வந்து நிறைய போட்டுட்ருக்கேன். இதில் வந்து நான் என்னென்னா இந்த இடத்த பற்றி சொல்லியிருக்கேன், நம்பரை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கேன், சின்ன குழு கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் இந்த மாதிரி பதிவுகளில் நான் போடுறது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு நான் போடுற பதிவெல்லாம் இது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நான் இந்த மாதிரி குழுவெலாம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இது இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது, அதில் இருக்க மாதிரி லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கீழே இருக்க என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.